சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். தேவ ஆலயத்து வந்திருக்கிற தேவ சத்தம் கேட்கும்படியாகத்தான். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் என்று கர்த்தர் சொன்னார். தேவஜனமே, இந்த நாளிலே நீ சத்தியத்தை அறிந்து கொண்டால் அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், உங்கள் வாழ்க்கையில் விடுதலையாக்கி கொண்டே இருக்கும். ஏசாயா 40 அதிகாரம் 9 வசனத்தை வாசிக்கிறேன். சீயோன் என்னும் சுவிசேஷிகையே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷிகையே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு. பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று கூறு. நம்முடைய தேவனை நாம் அறிக்கை செய்கிறோம். ஏனென்றால் நம் தேவன் ஜீவன் உள்ளவர். நம் இயேசு நமக்காய் ஜீவனை தந்தவர். பேயின் பிடிந்து நம்ம விடுதலையாக்கும் தேவனாய் கர்த்தர். இந்த தேவனை அறிவிக்கும் படியாக நீங்க என்ன செய்யணுமா? உயர்ந்த பர்வதத்தில் ஏறணும் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளோ பெரிய பர்வதத்தை ஏறுகிறீர்களோ அவ்வளோ மக்களை நீங்க ரீச் பண்ண முடியும்னு அர்த்தம். இந்திய நாட்டில் 140 கோடி மக்கள் இருக்கிறார்கள். தேவன் அறியாத மக்கள். தேவனை அறியும்படியாக உயர்ந்த பர்வதத்தில் ஏற வேண்டும். அப்படி உயர்ந்து வாழ்க்கை இருந்தால் நாம் சொல்ற இயேசுவை மற்ற ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கையில மற்றவர்கள் நம்மை இயேசுவை காணவில்லை என்றால் நாம் சொல்ற இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே. பல சமயங்களிலே பழைய மாதிரி நாம் வாழ்றோமோ, பழைய மாதிரி பேசுறோமோ, பழைய புத்தி உள்ள வந்துடுதோ? இல்லைப்பா, நீ கடந்தாய், இப்பொழுது மலை மேல் ஏறுகிறாய், உயர்ந்த மலை மேல் பர்வத்து மேல் ஏறுகிறாய். கிறிஸ்தவ வாழ்க்கையை உயர்ந்த வாழ்க்கை. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீ தான், உனக்கு ஒப்பான யாருமே இல்லை. ரட்சிக்கப்படாத ஜனங்கள்லாம் ரட்சிக்கப்படுவார்கள். ரட்சிப்பு பெற்றிருக்காயா, அபிஷேகம் பெற்றிருக்காயா, நீ வாழ்க்கையில பிரகாசமா எழுந்து பிரகாசிக்கலாம். உன் தேவனை நீ பயப்படாமல் அறிவிக்கலாம். இந்திய தேசத்தில் இருக்க சுதந்திரத்தை குறித்து நாம் அற்பம் நினைத்து விட்ட நாட்கள் உண்டு. அப்பொழுதே தேவன் உணர்த்தினார், இருக்கும்போதே தேவ கிருபை உரைத்து விட வேண்டும். அவரை அறிவிக்கிறீங்களா நீங்க? Praise the Lord. நம்ம தேசத்துல நிறைய ஊழியர்கள் வந்து ஊழியம் செஞ்சு அறிவித்தார்கள். நாம் தேவன் தெரிந்து கொண்டோம். நாம் அதை அறிவிக்கவில்லை என்று யார் யார் தேவன் தெரிந்து கொள்வார்கள்? பிரசங்கிக்கவில்லை என்றால் விசுவாசம் யார்?
எனவே உயர்ந்த பர்வதத்தில் ஏற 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 உன் வாழ்க்கை உயரும். உன் வாழ்க்கை உயர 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 நீங்கள் அநேகருக்கு தேவனை அறிவிப்பீர்கள். என் மூலமாய் 4 பாவிகள் இயேசு அறிந்து கொண்டார். அது உனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் எவ்வளவு பெரிய பாக்கியமா இருக்கும். ஆகவே நாம் அறிவிக்க வேண்டும், வேற வழி கிடையாது. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கிறது. ஜீவனை பெற்றுக்கொண்டாயே, ஜீவன தேவனை அறிந்து கொண்டாயே, அந்த தேவன் சொந்தம் என்று அறிய வேண்டாமா? நண்பர்கள் அறிய வேண்டாம், உலகம் அறிய வேண்டாமா? அறிவித்தால் கேட்க மாட்டார்கள். ஆனால் நீ அறிவிக்க வேண்டியது பொறுப்பு. இதனாலே மிக சுருக்கமாய் 2-3 காரியங்கள் சொல்ல விரும்புகிறேன். பரிசுத்த பர்வதத்தில் ஏறி இயேசுவ உரை, விசுவாச பர்வதத்தில் ஏறி ஜெபித்து இயேசுவ உரை, மகிமையின் பர்வதத்தில் ஏறி தேவனை மையப்படுத்து. இப்படிப்பட்ட 3 குறிப்புகளை உங்களோடு நான் பேச விரும்புகிறேன், ஆவியான் பேச விரும்புகிறேன். முதலாவது, பரிசுத்த பர்வதத்தில் ஏற வேண்டும், ஏறி தேவனை அறிவிக்க வேண்டும். பேதுரு 2 பேதுரு முதலாம் அதிகாரம் 18 வசனம், அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். எப்படி பேதுரு அறிக்கை பண்றார்? எங்க இருந்தாங்களா அவங்க? பரிசுத்த பர்வதத்தில் இருந்தார்களாம். அந்த பரிசுத்த பர்வதத்திலே தேவன் பேசினதை நாம் கேட்டோம். என்ன சாட்சி பாருங்க, தேவனோட பேசுகிறாரா? இந்த பரிசுத்த பர்வதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மத்தேயு 17 அதிகாரத்துல, மத்தேயு 17:2, அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார், அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது, வஸ்திரம் வெளிச்சத்தை போல வெண்மையாயிற்று. இந்த பர்வதத்தை குறித்து பேதுரு சொல்லும்போது பரிசுத்த பர்வதம் என்று சொல்லுகிறார். அந்த பரிசுத்த பர்வதத்தில் என்ன ஆச்சுன்னா, முகமெல்லாம் பிரகாசமாயிடுச்சாம், வஸ்திரமெல்லாம் வெண்மையாகி விட்டதாம். Praise. நான் பெங்களூர்ல ஒரு அம்மா போய் பார்க்க போயிருந்தேன். அவங்க எழுப்பம் தொடப்பட்டவங்க. ஐயா, போன மாதம் நான் கல்கத்தா மக வீட்டுக்கு போயிருந்தேன். பக்கத்தில் திபெத்துக்கு போனோம். என்ன பஞ்சு கொட்டி வச்சிருக்காங்கன்னு சொன்னேன் எல்லாருக்கும். என் மக மருமக சொன்னா, மா அத்தை இது பஞ்சு கிடையாது பனி. அப்படியா? அப்படி கொட்டி வச்சிருக்கு, அழகான பஞ்சு ஓட்டுற மாதிரி கொட்டி வச்சிருக்கான்.
உன் வாழ்க்கை பஞ்சை போல வெண்மையாக்குவார் தேவன். ஆமென். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. தேவனுக்கு வந்துட்டியா? தேவன் உன்னை பரிசுத்தமாக்கினாரா? உன் வாழ்க்கை பிரகாசமாய் மென்மையா மாறிவிடும். எப்படிப்பட்ட பாவி இருந்தாலும் உனக்கு அந்த கிருபை தேவன் நிச்சயமா தருவார். அதை குறித்து நாம் தேவன் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் எழுதியிருக்க வார்த்தையை கவனிப்போம். முதலாவது அதிகாரம் 18 வசனம். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாய் இருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். என்னைக்கு நீங்க தேவனுக்குள் வருகிறீர்களோ, என்னைக்கு உங்க பாவம் மன்னிக்கப்படுகிறதோ, அன்னைக்கு என் வாழ்க்கை பிரகாசிக்க ஆரம்பிச்சிடும். பேயை சேவித்த போது பேயாய் அலைந்தாய், வாழ்க்கையில வெறுமை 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 என்ற கருமை உன்னை மூடிக்கொண்டது. என்னைக்கு இயேசு வந்தார், உன்னை சுத்திகரித்து விட்டார், உன் பாவங்களை வேறறுத்து விட்டார், உன்னை வெளிச்சமாக்கி விட்டார். எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்பொழுதும் கவனிங்கள், இந்த பரிசுத்தம் உங்கள் காரியத்துல என்ன சொல்லணும்னு தெரியல. வெண் வஸ்திரம் போட்டா பரிசுத்தம், நகை கட்டினா பரிசுத்தம் என்று சொன்ன மக்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சங்கடப்பட ஆரம்பிச்சா ஒன்றும் பண்ண முடியல. நீ தேவனுக்கு நம்ம பாவம் செய்கிறது யாருக்கு தெரியும்? மறைமுகத்துல நீ செய்கிற பாவம் யாருக்கு தெரியும்? முன்னாடி சினிமா தியேட்டருக்கு போனா ஐயோ பாவம் செய்யறது தெரியும். இன்னைக்கு மொபைலே சினிமா பார்க்கறியே, உனக்கு மற்றவங்களுக்கு தப்பா தெரியுமா? தெரியாத. உன் வாழ்க்கையில நீங்கள் பாவத்தை ஜெயித்து பரிசுத்தம் வாழ்ந்தா ஒழிய பரலோகம் கிடையாது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லையே. இப்ப கவனிங்க, எல்லாரும் பாவம் செஞ்சு தேவ மகிமை இழந்து போனோம். எப்படியா? ஒரே ஒரு மருந்து, மனம் திரும்புவதுதான் மருந்து. வேற ஒரு மருந்தே கிடையாது. உலகத்தில் நீ பரிசுத்தம் வாழணுமா? அனுதினமும் மனம் திரும்பிக் கொண்டே இருப்பாயாக. அனுதினமும் தேவனே என்னை மன்னியும் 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 என்றே நீ வாழ வேண்டும். நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் ஒரு தப்பு பண்ணலையே, நான் செய்வதெல்லாம் சரின்னு சொன்னீங்கன்னா கண் சொருகி போன குருடரை போல பிசாசு உன்னை மாற்றி அகப்பட்டு விடுவான். ஆனால் நீங்க மனம் திரும்பும் போது தேவன் சுத்திகரித்துக் கொண்டே இருக்கிறார், சுத்திகரித்துக் கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் பெங்களூர்ல ஒரு வெள்ளிக்கிழமை ஜெபத்தை ஸ்டடி எடுக்க முடியாது. ஒரு ஊழியக்காரர், இப்போ அவர் பெரிய ஊழியக்காரர் ஆயிட்டார், அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து பாவம் மன்னிக்கப்பட்டவங்களாம் கை உயர்த்துங்க, உடனே கை உயர்த்தினாங்க.
அப்போதான் நீங்க பாவமே பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்றாரு. என்ன அர்த்தம் தெரியுமா? நீ பாவம் செய்வாய், அதெல்லாம் மாற்றவே மாற்ற முடியாதுன்னு அர்த்தம். தப்பு தப்பு, அதோட அன்னைக்கு அவர் கட் பண்ணிட்டார். என்ன அர்த்தம் தெரியுமா? நீ ரட்சிக்கப்பட்டிருக்காய், அந்த உணர்வோடு இருக்கும்போது நீ தவறு செய்யும் போது கர்த்தர் உன் பாவங்களை மன்னிக்கிறார். ஆமென். இப்படி மன்னித்து கொண்டே செல்கிற தேவனை நான் தவறு செய்வேன், பாவம் செய்வேன் சொன்னா பாவத்தை நீடித்திருக்கிற பாவியாய் மாறி விடுவாய். ரொம்ப சிக்கலான காரியம் இதெல்லாம் கண்டுபிடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நிறைய பேர் பரிசுத்தம் அளவுக்கு என்னன்னு தெரியாம இருக்காங்க. உன் வாழ்க்கையில பரிசுத்தமா முகத்துல வெளிச்சம் இருக்கும், ஜீவியத்துல வெளிச்சம் இருக்கும், பிரகாசம் இருக்கும், தேவ மகிமை பிரகாசிக்கும். ஆகவே எந்த நிலைமையிலும் நான் மனம் திரும்ப வேண்டிய அவசியமே இல்லை நிலைமைக்கு போயிடாதீங்க. இப்பொழுது மக்கள் மத்திய துணிகரம், பயங்கரமான துணிகரம். யார் என்ன சொன்னா என்ன, நான் என் இஷ்டத்துக்கு போவேன். அப்படிப்பட்ட நிலைமை நீ வரும்போது உன் வாழ்க்கையில் அடிமைத்தனத்துக்கு உட்படுகிறாய். பின்னாடி ஐயோ நான் என்ன செய்வேன்னு தெரியலையே கருதுகிறாய். உன் துணிகரம் தானே, உன் துன்மார்க்கம் தானே. அப்படி துணிகரம் உன்னை ஆட்கொள்ளும் போது அடுத்து கர்த்தர் உன் கணிக்கரம் என்கிற ஒரு கருணையின் டைம் தேவன் தருவார். அந்த டைம் வேதம் சொல்றது, கர்த்தரை கண்டெடுத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். ஆமென். ஆகவே ஒரு ஆராதனை, ஒரு ஜெபத்தில், ஆண்டவரே என்னை பலப்படுத்தும், ஆண்டவரே என் பலவீனம் என்னை பலவீனப்படுத்துகிறது, பலவீனப்படுத்துகிற சத்துருவை ஜெயிக்கும்படி என்னை பலப்படுத்தும் என்று தேவன்கிட்ட கேட்டால் அப்பொழுது உன் பாவம் மன்னிக்கப்பட்டு கர்த்தனை பலப்படுத்தி விடுவார். கீழே விழுற எழும்புவது இல்லையோ, ஏன் எழும்பாம இருக்கிறீங்க? உன் பலவீனத்துக்கு அதிகமா இடம் கொடுத்து விட்டால் பலவீனம் மேல பலவீனம் வந்து கடைசியில நிமிர முடியாத கூனியாய் உன்னை பிசாசு மாற்றி விடுவான். 18 வருஷமாய் கூனியா இருந்த ஸ்திரியை தேவன் ஒரு நொடியில நிமிர பண்ணினாரே. அந்த தேவன் உன்னோடு இல்லையோ, உன்னை நிமிர பண்ண மாட்டாரோ என்பதை நிச்சயமாய் விசுவாசியுங்கள். தேவன் உன்னை நிமிர பண்ணுவார். ஆகவே ஒரு பொருள் பரிசுத்தமா இருக்கா, விலை அதிகம். கலப்படமா இருக்கா, விலை குறைவு. கலப்படம் என்பதை பரலோகம் ஏற்றுக்கொள்ளாது தெரியுமா உங்களுக்கு? ஏற்றுக்கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது. இந்த நாளிலே தேவன் என்ன உணர்த்துகிறார்? ஆண்டவரே என்னை மன்னியும், போதும், அவ்வளவுதான். மன்னிக்கும் போது அவர் நமக்கு எச்சரிப்பை தருகிறார், பலத்தை தருகிறார், கிருபை கூட்டி தருகிறார். அடுத்த நிமிஷம் சத்துருவை மேற்கொள்ள பலத்தை தேவன் கூட்டி தருகிறார். இந்த பர்வதத்தில் நீ ஏறி நீ தேவனுக்கு அறிக்கை செய்தால் நீ சொல்ற இயேசுவை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். நிறைய திசாங்க சொல்லுகிறேன். நான் காலேஜ் முடிக்கும் போது கொஞ்சம் பேர் ஜெபிக்க வந்தாங்க. யங் பீப்புள், அவங்க பெரிய காலேஜில் படிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களாம் வந்து நான் உடனே கேள்வி கேட்குறேன், படிக்கணும்னு என்ன இருக்கு, ஆனால் என்னால் படிக்க முடியல. என்ன செய்ய? உடனே பைபிள் கட்டினாங்க. தட்டிட்டு மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவிய உற்சாகம் உள்ளது. அவன் பாடின பாட்டு, இந்த சந்தோஷம் உனக்கு வேண்டுமா? எனக்கு பதில் ஒன்றும் புரியல. ஒரு நாள் வந்து அப்படியே கிரீன்ஸ் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது, இந்த சந்தோஷம் உனக்கு வேண்டுமா? அவரு எடுத்துட்டே போறாரு. அடா சீ, இந்த சந்தோஷம். அப்பவே நான் கவனமா இருப்பேன். இந்த சந்தோஷமா எனக்கு வேணும் கேட்டாரு மனுஷன். தேவஜனமே, இந்த நாட்களிலே பாவம் மலிவு விலைக்கு விற்கப்படுகிறது. உன் ஜீவியத்தை கவனமா இருந்து எச்சரிக்கையா இருந்து பரிசுத்த பர்வதம் ஏறினால் அப்படியே பரலோகத்துக்கு போய்விடலாம். அங்கே யாருடைய பாவங்கள் இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறதோ, யாருடைய பேர் ஜீவ புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவங்க தான் போவாங்க, வேற யாரும் போக மாட்டாங்க. நீ எந்த சபையா இருந்தாலும் சரி, நீ எந்த ஐக்கியத்தில் இருந்தாலும் சரி, பாவம் மன்னிக்கப்படாமல் பரலோகம் போக முடியாது. என்றைக்காவது ஆண்டவரே என் பாவத்தை மன்னி என்று கேட்பாயா? தேவனே பாவியன் மேல் கிருபையாயிரும் என்று கேட்ட ஆயக்காரனை ரட்சித்த தேவன் உனக்கு அனுக்கிரகம் பண்ண மாட்டாரோ? தேவன் நம்ம கிருபை செய்வார். இரண்டாவது காரியம், நீ பர்வதத்தில் ஏறி ஜெபம் பண்ணு. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தையும் 43ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன். ஆகாப் போஜனபானம் பண்ண போனான். பின்பு எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்கால் பட குனிந்து ஜெபித்தான். Praise the Lord. எங்க போய் ஜெபித்தான்? கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையில பணிந்து தன் முகம் தன் முழங்கால் பட குனிந்து. எழுப்பல் தேவ திட்டத்தில் முகங்குப்புற விழுந்து நின்று சொல்வது இப்படிதான் நான் கற்றுக்கொண்டேன். எல்லா மகிமையும் தேவனுக்கு தான். கிறிஸ்து உங்களை விரும்பாமலும் பிரசவ வேதனைப்படுவேன் பவுல் சொன்ன விதமாய், ஐயோ மழை இல்லாம தேசம் அழியுதே, இன்னைக்கு தேவன் மக்கள் அறிந்து கொண்டார்களே, கர்த்தாவே மழையை தாரும் என்று முகம் முழங்கால் பட குனிந்து கர்மேல் பர்வதத்தில் சிகரத்தின் மேல் ஏறி ஜெபம் பண்ணினார். தேவஜனம் ஜெபிக்கிறீர்களா? உன் வாழ்க்கை ஜெபம் உண்டா? ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் தூங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஜெப மலையிலே ஜெப அளவிலே உயரணும். அடிக்கடி நான் யோசனை பண்ணி பார்க்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்ட போது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 3 மணி நேரம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவேன். ஒரு நாள் முழங்கால் போட்டால் 3 மணி நேரம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். காலை ஜெபங்கள் 1 மணி நேரம் எப்படி போகுதுன்னு தெரியாது.
அப்புறம் சமயம் இருக்கும்போது முழங்கால் போட்டு தேவன் கண்களை மூடி தேவனே இந்த பாரத்தை அவர் மீது வைக்கும்போது என்ன சமாதானம் கிடைக்கும், என்ன சந்தோஷம் கிடைக்கும். தேவனோடு பேசணுமா? முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு. பாரம் லகுவாக வேண்டுமா? ஜெபம் பண்ணு. பலன் கிடைக்கணுமா? ஜெபம் பண்ணு. ஜெபம் பண்ணுவதை போல் நடிக்காதே, ஜெபம் பண்ணுவதை விட்டு விடாதே. எலியா ஜெபித்தான், மழை வந்தது. எலியா ஜெபித்தான், அக்னி வந்தது. எலியா ஜெபித்தான், அற்புதம் நடந்தது. செத்த மகன் உயிரோடு எழும்பினான். ஜெபித்தான், ஜெபித்தான். இந்த தேவன் எலியாவின் தேவன் தான் நம்முடைய தேவன். ஆமென். உன் ஜெபம் உறுதியா இருக்க வேண்டும். உன் ஜெபம் பலமா இருக்க வேண்டும். தூங்கு மூஞ்சியே, நீ தூங்கு மூஞ்சியா இருந்து பரலோகம் போய் முடியாது. நீ வீரனாய், ஜெப வீரனாய் இருந்து தேவனை நேசிக்கும் போது, சேவிக்கும் போது உன்னை கர்த்தர் விடுவித்து வாழ வைத்து வழிநடத்துவார். You know the secret of the heaven. பெரிய தீர்க்கதரிசின்னு பேர் உனக்கு வேண்டாம். ஆனால் நீ தீர்க்கதரிசியா தேவன் உன்னை மாற்றுவார். தீர்க்கதரிசியா உன்னை பயன்படுத்துவார். ஆனந்தமான கிருபை ஜெபிக்கிற மக்கள் மத்தியில் இருக்கும். The family that prays together will stay together in the Lord. ஒன்றுபட்டு ஜெபிக்கிற குடும்பம் தேவனுக்குள் நிலைத்திருக்கும் என்று சில நேரத்தில் சில வசனங்களை ஊழியங்களை பயன்படுத்துவோம். ஜெபிக்கிற இடத்துல சண்டை இருக்காது. ஜெபிக்கிற இடத்துல பிசாசு இருக்காது. ஜெபிக்கிற இடத்துல பிரிவினை இருக்காது. தேவன் இருப்பார். ஜெபிக்கிறாயா? Praise the Lord. ஜெபிக்கிறாயா? ஒரு தடவை திருநெல்வேலியில ஒரு வருஷம் மழையே பெய்யல. ரெண்டாவது வருஷம் மழை பெய்யல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எனக்கு தான் ஞாபகம் இருக்கு. ஐயோ, 2 வருஷம் மழை பெய்ய போனா என்ன ஆகுது? மூணாவது வருஷம் பெய்யாம போச்சுன்னா கஞ்சிக்கு லாட்ரி, அவ்வளவுதான். அப்பொழுது நான் ஜெபித்தேன், வேற வழி கிடையாது. நான் ஜெபித்தேன், ஆண்டவரே மழையை தாரும். அப்படி ஜெபிக்கும் போது தேவன் பேசுனது மறக்க மறக்க முடியாது. யாருக்காக நான் மழையை தருகிறேனோ அவர்களே உண்மை இல்லாமல் போகும்போது யாருக்காக நான் மழையை தர என்று தேவன் பேசினார். அப்படி பேசும்போது இந்த வட்டி கொடுக்கிறவங்க, அடாவடித்தனம் பண்றவங்க, மற்றவங்க பாய்க்கிறவங்க, மற்றவங்க விரோதமா பில்லிசுனி பண்றவங்க, வேலை செஞ்சு சம்பளம் வாங்கி கோடி பிடிச்சி பரணம் பண்றவங்க, இவங்கெல்லாம் ஞாபகப்படுத்துறாங்க கர்த்தர். கிறிஸ்தவர்களே, நீ செய்வது நியாயமா? நீ அநியாயம் செய்தால் தேவன் மழை தருவாரா? மழை பெய்யாட்டி மனுஷன் மடிஞ்சு போயிடுவான். ஜீவன தேவனா கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா? Praise the Lord.
ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஞாபகம் வருகிறது, குன்னூர்ல மழை இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, அப்படி நிலைமையாயிடுச்சு. குன்னூர் வந்து எப்ப பார்த்தாலும் மழை பெஞ்சிட்டே இருக்கும். அங்க அந்த நிலைமையாயிடுச்சு. என்ன செய்ய என்ன செய்யன்னு தெரியல, சுத்தமா தண்ணி இல்லை. நான் என்ன செஞ்சேன், ஆலயத்துக்கு மேல ஒரு படியில போய் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு ட்ரம்மை கொண்டு வந்து இந்த ஆஸ்பெஸ்டாஸ் வீட்டில் பைப் வருமே கீழே வச்சு, ஆண்டவரே எனக்கு தெரியாது, காலையில் இது நிரம்பி இருக்கணும், அவ்வளோதான். சர்ச்சை மாடியில் போய் முழங்கால் போட்டு, ஆண்டவரே தேசத்தின் பாவத்தை மன்னியும், அந்த பாவத்தை நான் ஏன் சங்கடப்படணும், என் ஜெபத்தை கேளுங்க தாவே, இந்த காலை நேரத்துல ட்ரம் நிறையணும், அவ்வளவுதான் தெரியும் எனக்கு, ஒன்றும் தெரியும். ஜெபம் பண்ணிட்டு போய் படுத்துட்டேன். காலை எழும்பின உடனே மழை தான் பெய்யல, எப்படி ட்ரம் நிரம்பி இருக்கும்? நிரம்பி இருக்கு. இன்னைக்கும் அது ஆச்சரியமா இருக்கு, ஏன் ட்ரம்மு மட்டும் நிரம்பி இருக்கு, அது எப்படி? அது நான் கதை சொல்ல நினைக்கிறேன், உண்மையாக சொல்றேன். அந்த பெரிய பீப்பா ஃபுல்லா தண்ணி நிரம்பி இருக்கு, மழை பெய்யல, எப்படி நிரம்பி இருக்கு? அதுக்கு பேர் தான் அதிசயம்னு பேர். இயேசுவின் நாமத்தில் ஹல்லேலூயா. ஜெபித்தால் அபிஷேகத்தை மழையை தேவன் ஊற்றுவார். மழை ஊற்றப்படும் போது எல்லா இடம் நிரம்பி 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 வழியும். நான் ஒரு சின்ன கதையை அடிக்க சொல்லுவேன், கேட்டுங்க. ஒரு பெரிய ஏரியில நிறைய குட்டைகள் இருந்ததா. அந்த குட்டையெல்லாம் வாத்துகள் இருந்ததா. அந்த வாத்துகள்லாம் ஒண்ணு ஒண்ணு பார்த்து மறிச்சு பார்த்து, ஏன் குட்டை ஆழமான குட்டை, பழைய காலத்து குட்டை, நீங்களாம் புதுசா வந்த குட்டை அப்படின்னு சொல்லிச்சான். அடுத்த வாத்து சொல்லிச்சான், ஏய் எனக்கு ரொம்ப அகலமான குட்டை, உங்களுக்கு குறுக்க பழைய குட்டை, எங்க அகலமானது. ஒரு குட்டை வாத்து சொல்லிச்சான் ஆழமானது, எங்க குட்டையெல்லாம் நத்த நண்டு நிறைய இருக்கு, போட்டி போட்டு கொண்டு இருந்ததுதான். திடீர்னு ஒரு பெரிய மழை வந்துதான், குட்டையெல்லாம் உள்ள வச்சான். இந்த சபை அந்த சபை இந்த உபதேசம் எல்லாம் உள்ள மூழ்கிடும். தேவனுக்காய் எழும்பி வந்து தேவனுக்காய் பிரகாசிப்பாய். அது பிறகு மழை வந்த பிறகு வாத்து சொல்லிச்சா, இவ்வளோ பெரிய ஏரியை நான் மறந்து என் குட்டை பெருசு உன் குட்டை பெருசு நான் போட்டி போட்டு கொண்டு வந்தேன். எவ்வளவு புத்தி கெட்டவன் நம்ம. நீங்க அந்த நிலைமை தான் மக்கள் இருக்கிறார்கள். புத்தி கெட்ட ஜனமே, எந்த சபையும் பரலோகம் போக தெரியுமா உங்களுக்கு? ரட்சிக்கப்பட்டிருக்காயா, அபிஷேகம் பெற்றிருக்காயா, தேவ சித்தம் செய்கிறாயா, நீ தான் பரலோகத்துக்கு போவ. எந்த கட்டணம் பரலோகத்துக்கு போவது கிடையாது, எந்த சபையும் பரலோகத்துக்கு போகப்படுறது கிடையாது. இப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தருகிறார். எப்பொழுது நீ ஜபமாலையில ஏறணும், ஜபமாலையில ஏறணும்.
நான் இருந்த ஊழியத்தை விட்டு விலகி கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஒரு மலைக்கு போய் ஜெபம் பண்ணேன். அப்போதான் இயேசுவின் ரத்தம் ஜெயம், இனிமேல் எனக்கு என்ன பயம், அந்த பாட்டு எழுதுனது அப்போதான். மலையில போய் முழங்கால் போட்டு ஜெபிக்கும் போது ஒரு ஓந்தான் வந்து அப்படியே எட்டி எட்டி பார்க்குது. பார்க்கும்போது ஒரு மாதிரி பயமா இருக்கு. அப்போதான் இந்த பாட்டு எழுதுனது. தினமும் போய் ஜெபம் பண்ணுவேன். தேவனே நான் எங்க போவேன், என்ன செய்யப்பா? அப்பொழுது ஒரு நாள் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு இறங்கி மலையை விட்டு இறங்கி வரும்போது எப்படியும் அது ஒரு 300 அடி 400 அடி உயரமா இருக்கும், அதிகமாகவே இருக்கும். இறங்கி வரும்போது தேவன் என்னோடு தெளிவாக பேசினார். நீ சேரமாதிக்கு போ, ஊழியம் செய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அவர் பேச போய் தான் இந்த ஊரில் இருக்கேன், இல்லை நீ ஊருக்கு அவன் வருவான். நான் வரும்போது சேரமாதி மூக்க பிடிச்சி தான் வந்தேன். ஆனா இன்னைக்கு செழிப்பா இருக்க கர்த்தர் கிருபை தானே. தேவன் பேசாம நீ எதுவுமே செய்ய முடியாது. நீ ஜெபிக்காம தேவனோடு பேச மாட்டார். தேவன் பேசாத காரியம் செய்து விட்டால் நீ சிக்கில் அகப்பட்டு தவிப்பாய். தேவன் பேசிவிட்டால் நீ வெற்றி அடைந்து சந்தோஷப்படுவாய். எனவே ஜெபமலையிலே ஜெபத்தை கூட்டுங்கப்பா, மன்றாடி ஜெபியுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோதனைக்கு உட்படாமல் ஜெபம் பண்ணுங்கள். நான் ஜெபம் பண்ற பெருமை பேசாதீங்க. உன் ஜெபத்தை தேவன் கேட்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையில தாழ்மை இருக்க வேண்டும். தாழ்மை இல்லை என்றால் நீ பெருமையில பேசி ஜெபம் பண்ணினால் ஜெபத்தை தேவன் கேட்பாரோ? தேவன் ஜெபத்தை இரண்டாவது ஜெபமாலை ஏறணும். மூன்றாவது மிக முக்கியமான காரியம் எசேக்கியேல் 17:22, 23. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உயர்ந்த கேதுரு நுனிக்கிளைகள் ஒன்றை எடுத்து அதை நடுவேன். இளங்கிளையில் உள்ள கொழுந்துகள் இலசா இருக்க ஒன்றை கொய்து அதை உயரமும் உன்னதமான ஒரு பர்வத்தின் மேல் நாட்டுவேன். இஸ்ரவேலின் உயரமான பர்வதத்தில் அதை நாட்டுவேன். அது கொப்புகளை விட்டு கனி தந்து மகிமையான கேதுருவாகும். அதன் கீழே சகலவித பட்சி ஜாதிகளும் தங்கி அதன் கிளைகளின் நிழலிலே தாபரிக்கும். எல்லாம் பர்வதம் தான், உயர்ந்த பர்வதம். எழுப்புதல் உயர்ந்த பர்வதத்தில் நடப்பட்ட சின்ன துளிர். அந்த துளிர் மலர்ந்து மகிமையான கேதுருவாகும். அந்த கேதுருடைய சகல நாடுகள் சேர்ந்த சகல ஜனங்களும் கூடி வந்து தங்கி தாபரித்து தேவன் மகிமையை வெளிப்படுத்துவார்கள். தேவ சித்தம் நிறைவேறும். இப்படிப்பட்ட காரியம் கடைசி காலத்தில் நடக்க போகிறது என்ன நீங்க விசுவாசிக்கிறீர்களா? Praise the Lord.
விசுவாசிக்கிறீர்களா? இதை குறித்து ஒரு தீர்க்கதரிசனம் உண்டு. மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம், மீகா 4:1. ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்கள் கொடுமுடியிலே ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதற்கு ஓடி வருவார்கள், ஓடி வருவார்கள். கடைசி நாட்களிலே கர்த்தர் கொடுமுடியிலே உயர்ந்த பர்வதத்திலே தன் மகிமை வெளியரங்கமாக்கி அநேக மக்கள் ஓடி வந்து தேவ மகிமை காணும்படி செய்வார்கள். இந்த மகிமையான கேதுரு பர்வதத்தில் ஆகிற கேதுரை குறித்து பாட்டு எழுதும்போது, சின்ன துளிரை கிள்ளி எடுத்து நாட்டினாரே பாரும், அது உயரமான பர்வதத்தில் வளர்ந்து கிருபை கூறும், கேதுருவாய் கொப்பு விட்டு மகிமையாக மாறும், கேதுருவாய் கொப்பு விட்டு மகிமையாக மாறும், அங்கு சகலவித பட்சி ஜாதி கனியை உண்ண சேரும். யாதொரு வித்தியாசம் விகற்பம் இல்லாமல் ஒரே மனசு, ஒரே இருதயம், ஒரே தேவ ஜனங்கள் ஒன்று கூடி மகிமை நிரப்பப்பட்டிருப்பார்கள். கடைசி காலத்துல சபை கொடுமுடியிலே ஸ்தாபிக்கப்படும், தேவ மகிமையிலே ஸ்தாபிக்கப்படும். ஸ்தாபிக்கப்படும் போது அந்த மகிமை கண்டு ஜனங்கள் தேடி வருவார்கள், ஓடி வருவார்கள். தேவ ஜனமே, அதுக்காக நாம் தேவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இடுப்புவலி முதுவலி சுகமாவதற்கு மட்டுமா? இல்லை, பரலோகத்தின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு தான் நாம் தேவன் அழைச்சிருக்கிறார். அந்த கிருபை, அந்த வல்லமை, அந்த பிரசன்னம் நம்மை கடைசி நாட்களிலே கர்த்தர் மகிமையான கேதுருவாய் மாற்றுகிற கிருபை செய்வார். மகிமை, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். மாம்சம் யாவும் அதை ஏகமாய் காணும். எல்லா ஜனங்களும் மகிமை கண்ட உடனே மகிமை கண்டு தேடி வருவார்கள், ஓடி வருவார்கள், தேவனை அறிவார்கள், தேவ மகிமை நிரப்பப்படுவார்கள்.